வணக்கம். செல்வகுமாரின் தமிழ்நாடு வானிலை. அதாவது இந்த மோந்தா புயலால் ஆந்திர பிரதேசம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிற நிலையில தமிழ்நாட்டிற்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும்? நாளை ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள்ல எல்லாம் அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. அறுவடை மட்டுமல்ல, விற்பனை, உலர்த்துதல் மற்றும் அடுத்த விவசாயத்திற்கான நாற்று விடும் பணி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அது இல்லாம கிடைக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி பருவமழைக்கான முன்னேற்பாடு, கட்டுமான பணிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. சாலையிலிருந்து வடிகால் வசதி எல்லாம். ஆகவே இந்த பணிகளுக்கு எல்லாமே வானிலை எப்படி வரக்கூடிய நாட்களில் கை கொடுக்க போகிறது என்பதையும் அதற்கு அடுத்த நிகழ்வு எப்படி என்பதையும் அறிவிக்க இருக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 28 செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இப்போ வங்கக்கடலில் உருவாகி இருக்கிற மோந்தா புயல் நம்ம விட்டுருவோம். என்ன சென்னையை விட்டு போயிட்டே இருக்கு. சென்னையை விட்டு தாண்டி போறதுனால இனிமே மழை எல்லாமே ஆந்திர பிரதேசத்துக்கு தான். திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையும் இன்றைக்கு மதியத்தோடு நின்றுடும். சென்னையில் தூறிக்கொண்டிருக்க தூறலும் காலையோடு நின்றுடும். பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய சாரலும் மதியத்தோடு நின்றுடும். அதுக்கப்புறம் வெறும் காற்று மட்டும் மேற்கேந்து வரும். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இந்த நிகழ்வால் மழை என்பது இன்றைக்கு மதியத்தோடு நிறைவடையுது. ஆனால் நாளை 29ஆம் தேதி புதன்கிழமை காலையில் வெயில் கடுமையாக இருக்கும். வெயில் அதிகரிக்கும். நல்ல பிரைட்டாக கண்ணை கூசும். ஏன் கூசுதுன்னா 2 நாளாக நீங்கள் கண்ணு வெயில் படாமல் இருக்கக்கூடிய கண் எப்படி இருக்கும்? குளிர்ச்சியாக அனுபவித்துடைய கண் நாளை காலை வெயில் வரும்போது கண்ணை கூசும். என்ன கடுமையான வெயில் இருக்குன்னு சொல்லுவீங்க. அப்போ நிகழ்வு கரை கடந்துரும். போய் காக்கிநாடு அருகே கரை கடந்து ஆந்திர பிரதேசத்துக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விட்டு தமிழ்நாட்டிலிருந்து கொல்கத்தா போகிற ரயிலுக்கும் தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய சாலை போக்குவரத்திற்கும் கொல்கத்தா சென்னை தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு அங்கே இருக்கும், போயிடும், போயிட்டே இருக்கும். அது அப்படியே தெலுங்கானாவுக்கு மழை, ஒடிசாவுக்கு மழை, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், அப்படியே டார்ஜிலிங் போய் மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி பெஞ்சிட்டு அப்படியே போய் இமயமலை விட்டு அருணாச்சல பிரதேசம், அதாவது மேகாலயா, அஸ்ஸாம், அப்படியே பூட்டான் வரைக்கும் அண்டை நாடாகிய பூட்டான் மற்றும் வங்கதேசம், அருணாச்சல பிரதேசம் போய் சீனாவுக்கும் மியான்மருக்கும் இடைக்கிட்ட எல்லை பகுதியில் போய் 3ஆம் தேதி செயலிழக்கும். அதுக்குள்ளே இந்த 1ஆம் தேதி அரபிக்கடலில் கூடிய நிகழ்வும் போய் செயலிழந்த பிறகு எல்லாமே முடிந்த பிறகு 3ஆம் தேதிக்கு பிறகு காற்று கலைந்து 4ஆம் தேதி காற்று சுழற்சி, 5ஆம் தேதியிலேருந்து வெப்பச்சலன காற்று சுழற்சி மழைப்பொழிவே தொடக்கம். புரியுதுங்களா? சரி, நாளை ஒரு மழை இருக்குது, அது முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நாளைக்கு நல்ல காலையில் நல்ல பிரைட்டாக இருக்கே வெயில் அப்படின்னு என்ன செஞ்சிருங்க, மழை தான் இனிமேல் இல்லையே. நேற்றைக்கு கேட்டவங்க அப்படி தான் இருப்பாங்க. வானிலை அறிக்கை அதான் கேட்டுட்டு இருங்க, அறிக்கையோட இணைந்துருங்க இணைந்துருங்கன்னு சொல்றது, இணைந்திருக்கிறதே கிடையாது. இப்போ பாருங்க, நாளைக்கு சாயந்தரம் ஒரு மழை வரும். ஐயைய விட்டுட்டேனே, ஏமாந்துட்டேனே, நெல்லெல்லாம் நனைஞ்சு போச்சே, அறுத்துட்டு இருந்தேன், மிஷினை வர சொல்லிட்டேன் நனைஞ்சு போச்சே, எதையாவது சொல்லுவீங்க நாளைக்கு சாயந்தரம். பூச்சி விரட்டி இப்போ தான் அடித்த 4 மணிக்கு நினச்சிச்சே அப்படிம்பீங்க. நாளை மாலை ஒரு மழை இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்துக்கு இன்னைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை தான் கரை கடக்குது. கரை கடக்க ஓடிக்கொண்டிருக்கூடிய காற்றில் ஏற்படக்கூடிய தொய்வு காரணமாக ஆங்காங்கே மழை இருக்கும். இன்றைக்கு இரவு கூட எங்காவது இருக்கும். கரை கடக்கும் நேரத்தில் கொஞ்சம் மழை இருக்கும். நல்லா டைட்டாக போயிட்டு இருக்காது. டக்குன்னு தொய்வு ஏற்படும் போது என்ன ஆகும், போகிற போக்குல வழியை மாற்றும். வழியை மாற்றினா என்ன, லூசு விழும். ஒரு கயிறை பிடிச்சி டைட்டாக இழுத்துக்கிட்டு இருக்கீங்க, டைட்டாக இருக்கிற கயிறை விடுங்க, அது வேற இடத்துக்கு போகும். வேற இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும், எங்கேயாவது இரு காற்று இணைவு மாறி அமையும். அங்கே ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிய மழைன்னா கூட சின்ன மழை, தூரல் நனைக்கும் மழை, இப்படி இருக்கும் நாளை அதிகாலையில். ஓகே, அடுத்தது இது உள்ளே போனது என்னன்னா தெற்கு காற்று நுழைஞ்சிடும். டைட்டாக கடலில் சுற்றிக்கிட்டு போகுது, வட்டம் அடித்து போயிட்டு இருக்கு. வட்டம் அடித்து போகிறது டைட் இருக்காது, அசால்ட்டாக அப்படி சாதாரணமாக கடலோரத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய காற்று என்ன ஆகும்னா, நாளைக்கு பகலில் உயரக்கூடிய வெப்பத்தால் அந்த வெப்பத்தால் ஏறி லேசாகி மேலெழுந்த நீராவியை நிரப்புவதற்கு, அந்த நீராவியை மேலெழுந்த நீராவி மேலே போயிடும். ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு கடல் காற்று உள்ள நுழைஞ்சி இந்த மேலடுக்குலையும் நுழைஞ்சி என்னாகும், அப்படியே மழை மேகங்களை உண்டு பண்ணி மழைப்பொழிவை ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நாளை 29ஆம் தேதி புதன்கிழமை மாலையில் ஆங்காங்கே டெல்டாவின் தெற்கு பகுதி, வேதாரண்யம் அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி, அப்புறம் அதிராமப்பட்டினம் மதுரை இடைப்பட்ட ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, அப்புறம் டெல்டாவில் ஆங்காங்கே இருக்கும். பரவலாக கிடையாது, ஆங்காங்கே. இது எதுக்கு அச்சுறுத்தல்னா, அறுவடைக்கு தானியங்களை உலர்த்தலுக்கு தேவையில்லாமல் மூடாமல் கொண்ட டிபிஎஸ்ல போட்டு வச்சிங்கன்னா நனைஞ்சிரும். ஆகவே நாளை மாலை ஒரு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நாளை மாலை நீங்கள் பாட்டு போட்டு எங்கேயாவது ஊருக்கு போயிடக்கூடாது. நாளை மதியம் நீங்கள் வெயில் அடிக்கும், வானத்தில் மேகமே இருக்காது, இனிமே மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா தார்பாயும் சுருட்டி கொண்டு வீட்டில் வச்சிருவீங்க. பார்த்துங்க, நாளை மாலை ஒரு மழை இருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே, டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே, திருச்சிக்கு தெற்கே, திருச்சிக்கு கிழக்கே உள்ள பகுதிகள் எதிர்பார்க்கலாம் நாளை. இது ஆங்காங்கே தான்.
அடுத்தது மழை இல்லை, அதோடு முடிஞ்சிடும். அப்புறம் வெயில் தான். வெயில் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும், வழக்கத்தை விட கொஞ்சம் வெயில் கொஞ்சம் சூடு எல்லாமே போடலாம் அதிகமாக இருக்கும். இந்த நிகழ்வு எல்லாம் போய் கரை கடந்து செயலிழந்ததுக்கப்புறம் 4ஆம் தேதி 5ஆம் தேதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகும். புதிய காற்று சுழற்சி உருவாகும் பொழுது காற்று எல்லாமே வடக்கு எந்த நிகழ்வும் இருக்காது இல்லையா? அப்போ வடக்கே இருந்து காற்று தமிழ்நாட்டுக்கு வரும். தமிழ்நாட்டுக்கு வர்ற வழியில் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வரும். கிழக்கு காற்றால் சந்திப்பை ஏற்படுத்தும், மரங்களால் குளிர்விக்கும். கிழக்கு காற்றை எதிர்த்து சந்திப்பை ஏற்படுத்தி வெப்பச்சலன இடிமழை பொழிவை 5ஆம் தேதியிலிருந்து தொடக்கம். முதல் மழை, அடுத்த மழை கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என்று தொடங்கும். அப்புறம் அடுத்தடுத்த நாட்களிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று வந்துடும். அப்புறம் அடுத்த சுழற்சி தாழ்வு நிலையாகி பகுதியாகி நெருங்கி வந்துடும். அப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு தமிழ்நாட்டுக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த நிகழ்வு விலகிய பிறகு நாளை மாலை ஒரு மழை இருக்குது. டெல்டா தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே இருக்குது. இன்றைக்கு இரவு கூட லேசாக கரையை கடக்கும்போது ஏற்படக்கூடிய காற்றோட தொய்வின் காரணமாக வந்து நுழைஞ்சு ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு கொடுக்கலாம் லேசாக. நாளை மாலை வெயிலுக்கு பின், கடும் புழுக்கத்திற்கு பின், சுடும் வெயிலுக்கு பின் திடீர் மேகம் உருவாகி ஆங்காங்கே இடிமழைப்பொழிவு நாளை மாலை கொடுக்கும். அதற்கு பிறகு 5ஆம் தேதி புதிய வளிமண்டல சுழற்சி உருவாகி கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, வட உள் மாவட்ட பகுதியில் மழைப்பொழிவை தொடக்கும். அதற்கு பிறகு அடுத்த நிகழ்வு வரும். சரி, அடுத்தடுத்த நிகழ்வு கண்டிப்பாக இருக்குது. பருவமழை தொடங்கி இப்போ எத்தனை நாளாவதுங்கிறீங்க? 16ஆம் தேதி தொடங்கியது, இன்னையோடு சேர்த்தா ஒரு 12 நாள் தான் இருக்குது. 100 நாள் மழையில் 12 நாள் தான் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த உச்சபட்ச பருவமழை நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5ஆம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை மிதமான மழையாக, லேசான மழையாக, சற்று கனமழையாக இருந்தாலும் ஆங்காங்கே இருந்தாலும் அப்புறம் அப்படியே 8ஆம் தேதிக்கு மேலே அப்படியே பிக்கப் ஆகும். 10ஆம் தேதியிலேருந்து நிகழ்வு வந்துடும். 10லேருந்து ஜனவரி 10 வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு. இப்போ 2 நிகழ்வு உருவானதுனாலையும் ரொம்ப தீவிரமாக இருந்து அப்படியே வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் போகிறதுனால தான் எல்லாமே லேட் ஆகுது. அப்புறம் எம்ஜிஓ வந்துடும். அப்புறம் எல்லாமே சாதகமாக இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் நவம்பர் டிசம்பரில் இருக்குது. டிசம்பர் மாத இறுதி வரையும் மழை இருக்குது. இலங்கைக்கெல்லாம் ஜனவரிலையும் சரி மன்னிக்கவும் ஜனவரி மாத இறுதி வரை மழை இருக்குது. இலங்கைக்கெல்லாம் பிப்ரவரி மாதத்துலேயும் மழை இருக்குது. ஆக நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாதம் மழை வடகிழக்கு பருவமழை இருக்குது. இந்த முதல் வாரத்தில் மட்டும் தொடங்குதில் 5ஆம் தேதி ஒரு 5 நாள் மழை இல்லாமல் இருக்கும். இந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை, விதைத்தல் எல்லா பணியும் முடிச்சுக்குங்க. பருவமழை முன்னேற்பாடு, சாலை போடுறது, அதே போல் எல்லா பணியுமே, அதாவது பாதாள சாக்கடை பணி, அதாவது மெட்ரோ ரயில் பாதை பணி, இந்த மாதிரிலாம் எல்லா முக்கியமான பணி, நீர் தேங்காமல் இருப்பதற்கு அடைப்புகள்லாம் எடுத்து விடக்கூடிய பணி, வடிகால் வசதிகளை ஏற்படுத்தும் பணி, எல்லா பணியுமே வரக்கூடிய ஒரு 5ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிங்க. அதுக்கப்புறம் நிகழ்வுகள் காத்திருக்கு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். இணைந்திருக்க வேண்டியது கட்டாயம். இதுதான் இல்லை, இப்போ நேற்றைக்கு இன்னைக்கு ஒரு மாறுதல் வந்திருக்கு பார்த்தீங்களா? என்னென்னா நாளைக்கு சாயந்தரம் ஒரு மாடு சொல்லியிருக்கேன். இப்படி சிறு சிறு மாறுதல்கள் இருக்கும், மழையும் இருக்கும். நான் ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரத்தில் நீங்கள் எதற்கெல்லாமோ நேரம் செலவிடுறீங்க. இந்த வானிலை அறிக்கை உங்களுக்காக என்னுடைய உழைப்பை, என்னுடைய நேரத்தை வீணடித்து, என்னுடைய விலை மதிப்பு மிக்க நேரத்தை வீணடித்து உங்களுக்காக செலவு செய்கிறேன் என்றால் அந்த நேரத்தை உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.